ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. ஒவ்வொரு வருடமும் பிறந்த நாள் வாழ்த்திலே சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. நம்முடைய மக்கள் தொலைக்காட்சி ஆரம்ப நாளிலிருந்து இருக்கும் வில்லிசை கலைஞர் என்ற முறையிலே பாசத்தோடு இன்றைக்கு பத்தொன்பதாம் வயது கொண்டாடும் மக்கள் தொலைக்காட்சிக்கு அன்பான பாசமான வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் தொலைக்காட்சி மீது எங்களுக்கு ரொம்ப பாசம் எதனாலன்னு கேட்டிங்கன்னா, என் தந்தையார் கலைமாமணி கவிஞர் சுப்பு ஆறுமுகம் அவர்கள் காலத்திலிருந்து வில்லும் சொல்லும் என்ற நிகழ்ச்சி ஆரம்ப நாளிலிருந்து ஐயா மருத்துவர் ஐயா தலைமையிலே ஆரம்பித்து சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. அது ஒரு வெற்றி. அதற்கு பின்பு வள்ளல் பெருமானை பற்றி அடியேன் தொடர்ச்சியாக பேருரையாக கொடுத்து வந்தேன். அது ஒரு மகிழ்ச்சி. ஒவ்வொரு பிறந்த நாளிலும் சந்தித்து உங்களோடு உரையாடுவது ஒரு மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த பிறந்த நாள் கொண்டாடும் மக்கள் தொலைக்காட்சி ஒரு அற்புதமான கொள்கையை கடைபிடித்து கொண்டு வருகிறது என்பதை நான் வணங்கும் வள்ளல் பெருமானை வைத்தே நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். என்ன தெரியுங்களா? வள்ளல் பெருமான் சொன்ன ஒரு முக்கியமான கொள்கை, பசித்திரு, தனித்திரு, விழித்திரு அப்படின்னு சொன்னார். நீங்க நினைச்சு பாருங்க, பசித்திருனா பா, தனித்திருனா தா, விழித்திருனா வி, பதவின்னு ஒன்று வருது. இந்த மூன்று எழுத்தையும் சேர்த்து வைத்தா அது ஒரு அற்புதமான பதவி. இந்த பசித்திரு என்ற கொள்கையை எப்படி கடைபிடிக்கிறாங்கன்னா, மக்களுக்கு நல்லது செய்யணும், நல்ல கருத்துக்களை சொல்லணும் அப்படின்னு பசித்திருக்கிறது. தனித்து இருக்கிறது அது எல்லாருக்கும் தெரியும். விற்பனையை நோக்கி ஓடாமல் மக்களுக்காக கலை நிகழ்ச்சிகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தனித்துவமாக இயங்கி வருது, தமிழ்த்துவமாக இயங்கி வருகிறது. விழித்திரு என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த உலகத்திலே மக்களுக்கு தமிழின் மூலமாக நலத்திற்கு விழிப்புணர்ச்சி, ஆரோக்கியத்துக்கு விழிப்புணர்ச்சி, செய்திகளிலே விழிப்புணர்ச்சி, அதே மாதிரி பல பல கொள்கைகள் உலகத்திலே அன்றாடம் நடக்கக்கூடிய சமூக நிகழ்வுகளிலே ஒரு விழிப்புணர்ச்சி. ஆக விழித்திரு என்று வள்ளல் பெருமான் சொன்ன விழிப்புணர்ச்சியை அற்புதமாக கொடுத்து கொண்டிருக்கும் இந்த மக்கள் தொலைக்காட்சியை, மக்கள் தொலைக்காட்சிக்கின்று பத்தொன்பது வயது அம்மா, முத்தமிழ் கலை வில்லிசையால் வாழ்த்துகின்றேன் ஆமா, வாழ்த்துகின்றேன், எத்தனை கோடி இன்பம் அம்மா. வாழியவே பல்லாண்டு காலம் மக்கள் தொலைக்காட்சி.